Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க கொரியன் படம். படத்தோட நேம் Exhuma. இது ஒரு supernatural horror thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் அமெரிக்காவில் செட்டில் ஆகிருக்க ஒரு கொரிய ஃபேமிலி, ரொம்ப பணக்கார ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்குது. என்ன ரீசன்னு டாக்டர்ஸாலே கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ எதுவும் அமானுஷ்யமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஷாமேன்ஸை கூப்பிட்றாங்க. ஷாமேன்னா மாந்திரிகம் தெரிஞ்சவங்க, பேய் ஓட்டுறவங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க வராங்க. ஹாவ்ரிம் அப்புறம் போங்கில் அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் வராங்க. ஹாவ்ரிம்னா ஒரு லேடி. அவங்க இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல அந்த குழந்தைய சுற்றி என்ன நடக்குது, ஏதோ அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு செக் பண்ணுறப்ப ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த குழந்தை இந்த மாரி கண்டினியூஸாக அழுதுட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்க மூதாதையரோட சாபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கிராண்ட்ஃபாதர் ஒருத்தரோட சாபமாக இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சாபத்தை சரி பண்ணால் இந்த குழந்தை அழுகிறது நிறுத்திடும் அப்படிங்கிறாங்க. அந்த சாபத்தை சரி பண்ணுறதுக்கு Exhuma அப்படின்னு ஒன்று பண்ணுன்னு சொல்கிறாங்க. எக்ஸுமானா என்னென்னா, ஒரு இடத்துல புதைக்கப்பட்ட காஃபினை எடுத்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றுறது, இல்லைன்னா தகனம் பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயம்தான். இதை பண்ணுனா இந்த அமானுஷ்யமான விஷயம் சாபம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இதுக்கு ஸ்பெஷலாக ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்றாங்க. அதில் கிம்னு ஒருத்தர் இருக்காரு, இன்னொருத்தரும் கூட இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஹாவ்ரிம் கூப்பிட்டதுனால வராங்க. வந்து அந்த ஃபேமிலியோட மீட் பண்ணுறாங்க. அந்த ஃபேமிலிட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பண்ணுனா அந்த உடல் வந்து அடக்கம் பண்ண இடம் எங்கே இருக்குது, போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிம் சொல்கிறாரு. ஸோ உங்கள் மொத்த டீமும் அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அது ஊருக்கு ஒதுக்குப்புறமா மலையில் இருக்க ஒரு காட்டு பகுதி மாரி இருக்குது. அங்கே அந்த உடலை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவர் கிம்முக்கு ஒரே அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்க மாதிரி, பேட் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இந்த வேலையை நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் ஹாவ்ரிம் வந்து ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணுறாங்க. நான் வந்து ரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் மாந்திரிகம்லாம் நான் பண்ணுறேன், ஸோ நமக்கு பிரச்சனை வராது, அந்த குழந்தைக்காக இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கிம்மையும் சம்மதிக்க வச்சிடுறாங்க.
இந்த டீம் அந்த Exhuma பண்ணுறதுக்காக களத்தில் இறங்குறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இவங்க இந்த விஷயத்த பண்ண போய் டோட்டலாக இவங்க ஃபேஸ் பண்ணுற அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் என்னென்னங்கிறத சொல்கிற படம் தான் Exhuma. First இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்டோரி லைன். இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைன். ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஹாரர் படம் பார்த்ததுல இந்த ஸ்டோரி பேஸ் லைனில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயமான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், விஎஃப்எக்ஸ். ஒளிப்பதிவை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் எல்லா வகை ஷார்ட்ஸையும் கவர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவேன். அந்த மலைப்பகுதியை நோக்கி இவங்க போகிறப்ப ட்ரான் ஷாட் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய வகையில் ஷார்ட்ஸ் கவர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் க்ளோஸ் அப் ஷாட்ஸ் நிறைய இடங்கள்ல வரும். அந்த க்ளோஸ் அப் ஷாட்ஸ்லாம் வரப்ப நமக்கே ஒரு லைட்டாக பயத்தை ஏற்படுத்துகிற லெவலுக்கு தான் அந்த ஷார்ட்ஸ் இருக்கும். அந்த ஷார்ட்ஸ்லாம் வரப்ப பேயை வந்து டைரக்டாலாம் காட்ட மாட்டாங்க. ஒரு மாதிரி மிரர்ஸில் காட்டுவாங்க, ஷேடோஸாக காட்டுவாங்க, ஃப்ரிட்ஜோட ரிஃப்ளெக்ஷனில் காட்டுவாங்க. இந்த மாரி தான் அந்த பேயை காட்டுவாங்க. அந்த காட்டுற இடங்கள்ல ஒளிப்பதிவு, நெக்ஸ்ட்டு விஎஃப்எக்ஸ், இந்த ரெண்டு விஷயங்களும் பக்காவாக இருக்கும். அதனால தான் நமக்குள்ள அந்த ஒரு ஹாரர் எஃபெக்டை கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு விஎஃப்எக்ஸ் அந்த விஷயங்கள் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் சில இடங்கள்ல விஎஃப்எக்ஸ் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓவராலாக இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஹாரர் எஃபெக்ட்ஸை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சுன்னு நான் சொல்லுவேன். அடுத்ததான் இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். குறிப்பிட்டு யாரையும் இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கலாம் சொல்ல முடியல. எல்லாரும் இந்த படத்தில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நான் பர்ஃபார்மன்ஸுங்கிற முறையில் நல்லா பண்ணி நம்மளோட கண்ணு முன்னாடியே அந்தந்த கேரக்டர்ஸாகவே நின்று இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் நெகட்டிவ்ஸுங்கிற மாதிரி எனக்கு பட்டது ரெண்டு மூணு விஷயங்கள். என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த படத்தில் அந்த ரெண்டு மூணு விஷயங்கள் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் ரிவீல் ஆகிற மாதிரி ஆயிரும். ஸோ நான் இன்டைரக்டாகவே அது என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு கேரக்டர் ஒரு விஷயம் பண்ணும். அந்த விஷயம் பண்ணுறதுக்கு பிஃபோரில் ஒரு ஒன்ல ஒன் வேர்டில் தான் இவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக ஏதாவது ஒரு கொஸ்டின் மாரி கேட்டு ஆன்சர் பண்ணுற மாரி அது கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு கேரக்டர் பண்ணுற விஷயம் ஏங்கிறதுக்கு ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் இல்லை. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் அந்த கிம் கேரக்டர் பண்ணுற விஷயம் ஏன் பண்ணுறாரு, எதுக்காக அது பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அது பண்ணுறதுனால தான் செகண்ட் ஹாஃபே போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கிளைமேக்ஸில் அந்த பேய்க்காக ஒரு ஷார்ட்டாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி லைட்டாக காட்டுவாங்க. அதை இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஹாரர் த்ரில்லர் படம். எனக்கு ஓரளவு பிடிச்சிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாருக்குமான படமும் இல்லை. ஏன்னா இந்த ஹாரர் எஃபெக்ட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இந்த படத்தில் நம்மளை பயமுறுத்துகிற மாதிரிலாம் இருக்காது, நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் ஹாரர் எலமெண்ட்ஸ் இந்த படத்தில். ஸோ இதை மனசில் வச்சுட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஹாரர் த்ரில்லர் மூவிஸ் பார்க்கணும், நெக்ஸ்ட்டு கொரியன் மூவிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படத்தில் ஓவராலாகவே ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தான் இந்த ஸ்க்ரீன் பிளேயில் லைட்டாக ஸ்பீடு இருக்கிற மாதிரி சொன்னேன். ஏன்னா சில கமர்ஷியலாக ஹாரர் த்ரில்லர் மூவிஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு இந்த படத்தில் ஃபுல்லாகவே ஒரு ட்ராமா மோட்டில் ஸ்லோனஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். இந்த படத்தில் வயலன்ஸ் அதிகமாகவே இருக்கும், கொடூரமான காட்சிகள் தான் இருக்கும். ஸோ இதையும் மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.